மல்லாடு தீரு வந்தா, மல்லாடு தீரு வந்தா.
ஓடு ஓடு ஓடு.
புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன், குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
என்னடா என்னடா என்னடா? என் வீட்டு கொல்லை.
தலைவா தலைவா ஒண்ணு கிடையாது, சும்மா யார் அது அவன் பேர் அது சின்ன பசங்க வந்தானவன் எங்க கொல்லிந்த
ஏய் சின்ன பசங்க வந்து ஏன்டா நீ அது மாதிரி செய்யலவா செய்யலவா? ஹாய் போடா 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 போடா. ஹாய் ஹாய்
தலா. ஓ என்ன என்ன எதுக்கு ஓடி பிடிச்சி விளையான்னு இருக்கிறா? ஆ
யார் அவன் சங்க? ஹாய்
சரி, அவர் யாரு? அவங்க இது பண்ண உங்க பெரியப்பா தானே?
எங்க பெரியப்பா தான், நான் பாத்துறேன் வாங்க.
என்னடா சொல்ற வயசு? ஐயோ இங்கே பாரு, ஒரு பிளான் பண்ணுவோம் வா. நான் ஒரு செடியை புடுங்கிடுறேன், நீ என்ன பண்ணுற, அவர்கிட்ட போயிட்டு இங்கேருந்து கத்து, மலாட்டை திருட வந்துட்டான் மலாட்டை திருட வந்துட்டான்னு.
ம் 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 ம்.
சரியா? அவர் கத்திட்டு ஓடுரு. ஆ நான் பார்த்துக்கிறேன் மற்றதெல்லாம். ஒரு செடி பிடிங்கலாமா? நான் சொல்லும் போது கத்துங்க, கத்து நல்லா கத்தணும். ஆ இரு இரு இரு, ரெண்டு பேரும் சேர்ந்து கத்துங்க. ஏய் கத்துறா கத்துறா,
பெரியப்பா மல்லாடு தீரு வந்தா, மல்லாடு தீரு வந்தா.
ஓடு ஓடு ஓடு.
புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன், குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
என்னடா என்னடா என்னடா? என் வீட்டு கொல்லை.
தலைவா தலைவா ஒண்ணு கிடையாது, சும்மா யார் அது அவன் பேர் அது சின்ன பசங்க வந்தானவன் எங்க கொல்லிந்த
ஏய் சின்ன பசங்க வந்து ஏன்டா நீ அது மாதிரி செய்யலவா செய்யலவா?
யார் இது?
ஏன் கொல்லையா ஏன் கொல்லையா ஓ ஏன் கொல்லையா?
யாரு கொல்லியா? உன் கொல்லியா இது? ஐயா நீ வேற, தம்பிங்க வந்தானுவா அவனுக்கு கொல்லின்னு சொன்னானுவா, எடுத்து ரெண்டு பேருக்கு வந்தான்.
எவன் சொல்லுவேன் அவன் அவன் கூப்பிடுவான். ஏய் ஏய் ஏன் கொல்லையா இது?
யாரு நீ? யாரு நீ? இங்க யாரு? கொல்லியா காவு காக்குறியா?
ஏன் கொல்லையா? ஏய் ஏன் கொல்லையா?
காவு காக்குறேன்னு சொன்ன
கோ காவு காத்தா அதுக்காக என் கோ காத்தாலும் இருந்துதான்.
ஒன்றும் கிடையாது, சும்மா ஒரு ஆசைக்கு ரெண்டு தின்ன என்னப்பா?
ஒரு வயக்கரத கையில வச்சுக்கிட்டு
அதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா.
ஆ
எவன் எப்படின்னா இன்னும் நாங்கள் கையை வைக்கல ஒன்றும் பண்ணல, நீ இதுமாரி பண்ணலையே தப்பு தானே தப்பு தானே.
சரி ஒன்றும் கிடையாது. சரி சரி ஒத்துக்கிறேன். எத்தனை மணிக்கு நீங்கள் இருந்து போவா சொல்ல?
நான் போவேன் போக மாட்டேன். நான் எங்கள் என் கொல்லையில் கிடப்பேன்.
ஆசையாக இருக்குது, நாலு ஒன்று வண்டி வச்சு பிடிங்கின்னு போயிடலான்னு இருக்கிற மொத்தத்தையும்.
யாரா டேய் உன்னை வெட்டி வேண்டாப்பா, உன்னை வெட்டி வேண்டாப்பா, உன்னை அரை மணி நேரத்தில் உன்னை ஏய் ஏய்
எட்டு இப்
ஏய் முனுசாமி, மாடசாமி, குப்புசாமி.
சும்மா ஒரு நாலு பேர் தப்பு தான், ஆனால் ஒன்றும் கிடையாது,
ஏன்டா போடுங்க தப்பு, நீ தப்பு தானே இது தப்பு. நீ வண்டி வச்சு ஏற்றுவியா?
மொத்தத்தையும் ஏற்றிடலான்னு இருக்கிறேன். அவன் அவனும் சொல்ல யாரு நீ?
யாரு என்ன?
நீயே சும்மா மல்லாட்ட திருட வந்து புட்டு காவு காத்துட்டு
ஏய் ஏன் கொல்லடா, ஏன் கொல்ல? நான் காவு காக்கிறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், தண்ணி காட்டுறேன்.
உங்க இல்லையா? டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்புமா?
ஏன் கொல்ல? ஆ ஆ பார்த்துக்குமா, வா பார்த்துக்க.
டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துமா? தலைவா ஒன்றே ஒன்று பெருசு.
ஏய் நீ தப்புடா, இது பண்ணிட்டு தப்புடா தப்புடா.
என்ன
தப்பே என்னாலும் பரவாயில்ல, ஒன்று தானே, இதில் என்ன இருக்குது? என்ன தலையா இன்னும் ஒன்றும் இல்லை.
ஏய் அதெல்லாம் விட்டு கொடுங்க. அடிச்சு ஓய்ச்சி போடா மந்திர போடா என் கொல்லி விட்டேன்.
இப்போ
ஓய் போடா. ஒன்று ஒன்று ரெண்டு மூணு ஒன்றுக்குள்ளே போ போ. எனக்கு ஆதகம் வந்து
இரு, ஒன்றே ஒன்று பிரச்சனை போயிடுறேன் சும்மா.
வா எப்பா எப்போ உன்ன நான் கொல்லியில கை வைக்கல. முத முத போடா வெளியா.
யார் யார் இருக்குதுங்க அதை சொல்லு.
ஏய் நாங்கள் ரெண்டு மூணு பேர் நாங்கள் குடும்பமே கண்டா. ஏ அங்கே உட்காந்துக்கிறாங்கடா.
எங்கே யாரும் இல்லை,
ஏ அங்கே நாலு பேர் வந்தால் உன்னை அடிச்சிருவாங்கடா.
யார் நல்லி குப்புசாமியா?
இல்ல, உன் நல்லி எலும்பு எடுக்க வர குப்புசாமி.
வெட்டி.
ஒன்றும் கிடையாது. ஒன்று பெருசா இதுல.
ஏய் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஓப்போ முதல்ல போயிடு, அடிச்சிருவேன் நான். ஏன் உன் முதலாளி வந்தால் என்ன அடிப்பாங்க, என்ன என்ன அடிச்சிருவான்.
ஓ ஓனர் இல்லையா நீ?
ஓய் என்ன அதுக்காக?
புரிஞ்சுச்சா? ஒன்றும் கிடையாது, ஒரு கோட்டர் வாங்கி தரேன், மொத்தத்தையும் எடுத்துன்னு போய்த்தா, எல்லாத்தையும் எடுத்துன்னு வா வா.
ஏய் எனக்கு குவாட்ரு வேண்டாம். என் ஓ
நைட்டா நைட்டா வந்து மொத்தத்தையும் பிடிங்கித்தா.
என் ஓனர் தான் எனக்கு பறிச்சு. குவாட்ரெல்லாம் எனக்கு வேண்டாப்பா, நீ போடா சாமி.
சரி, ஒன்றே ஒன்று மட்டும் பெருசுன்னு
அவரு ஏய் ஏய் என்னடா என்னடா?
இப்போ என்ன இப்போ ஒன்றே ஒன்று மட்டும் பெருசுன்னு ஓடுனேன்
ஏய் போடா என்ன? ஏய் போடா போடா அப்படியே வெளியே போடா வெளியே போடா இப்படி வாடா. என் ஓனர் வந்தால் என்ன பண்ணுவான்? என்ன என்ன அடிப்பான்? அப்போ அவன்
தல. ஒன்றுமே கிடையாதுண்ணா, ஏதோ ஒன்று பெருசுங்கன்னு ஓடி போடுறேன் நான்.
வேண்டா தலை, வாடா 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 எப்பா வாடா. வயசு புள்ள இருக்கிற நீ என்னை அடிக்கிறதுக்கு எனக்கு பாவமாகுது. போடா போடா அப்படியே போடா அப்படியே போடா அப்படியே போடா.
ஒன்றே ஒன்று பெருசு கூடாதா? பெருசு கூடாதா?
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு
என்னடா பண்ணுவ?
இப்போ எதுக்கு அடிச்சுனே இருக்கிற?
அம்மா சரி. ஏய் ஏய் ஏன்டா பிடிக்கிற?
என்ன ஆச்சு இப்போ? இப்போ என்ன ஆச்சு? யார் கொல்லி இது? ஏன் கொல்லி இது?
ஏய் எவன் கொல்லையா?
என் கொல்லியில் வந்து நான் பேர் இப்போ யார்
எவன் கொல்றா இது? ஏய் எவன் கொல்லையா? ஏய் போடா அப்படி போடா போடா போடா. ஏய் ஏய்
தல? ஓ என்ன என்ன எதுக்கு ஓடி பிடிச்சி விளான்னு இருக்கிறா? எது?
நீ போ அப்படி. என் கொல்லையில நீ வந்து எப்படி அனாவசியமாக கேட்பா?
ஆ, ரெண்டு பசங்க வந்தானே, அவனும் கொல்லியே, அது அவனு
எவன் அவன் சொன்னான்?
அவனு எது
எந்த புண்டா சொன்னான்? போ அந்த அவனை வீட்டை போ போடா போடா அப்படி.
சட்டையை பிடிக்காத. நான் எனக்கு ரெஸ்பெக்ட் இருக்குது,
ஏய் எனக்கு கோவம் வந்து வச்சுக்க வெட்டி உன்னை. ஏய் போ இருக்கு.
எனக்குன்னு தனி ரெஸ்பெக்ட் இருக்குது. மேலே கையை வச்சா பசங்க பார்த்தானா வந்தானுன்னா வேலை முடிச்சு விட்ருவாங்க.
டேய் யாரு என் வீட்டு கொல்ல திருட்டு என்ன வந்து மேட்டுவியா? போட. என் ஓனர் வந்தா என்ன கேட்க மாட்டான். போட.
இரு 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 இரு, என்ன ஆச்சு?
ஏய்
ஏன்டா அப்படி தேவையில்லாம கொந்தளிக்கிற?
ஏன்பா என் என் கொல்ல ஏன் பறிச்சா?
சும்மா ஒரு ரெண்டு தானே பெருச்சேன், பசிக்குது, ஒரு ரெண்டு பெருச்சு தின்னுவோம்.
ஆ அது எப்படி இன்னொருத்தன் கொல்ல வந்து இன்னும் நாங்கள் கையாக வைக்கல, பிஞ்சா பிளகாய் இருக்குது, நீ எப்படி வந்து கை வைப்பா?
சும்மா ஒன்று எடுத்து தின்னுட்டு போகலான்னு வந்தேன். என்ன ஆசைக்கு? ஆ ஆசைக்கு ரெண்டு தின்னுட்டு போகலான்னு வந்தேன்.
ஏய் போடா. என்ன ஆசை? போடா. காசு கொடுத்து அங்கே அங்கே வாங்கி துண்டுட்டு.
இல்ல இல்ல, இருந்தா ஓண்டியா கேப்பேன் நானு.
காசு இல்லை நைனா,
ஆ அதுக்காக எங்களை கேட்டு நான் கொடுப்பேன்.
நீ கேட்டால் கொடுக்க மாட்டேன்னு கல்லஞ்சக்காரன்.
ஆ ஏய்
ஒன்றும் இல்லை தல, ஒன்று ரெண்டு பெருசுன்னு போய் மொத்தமாக அப்படியே அள்ளி
போடா போடா. மொத்தம் சொல்கிறேன் போடா
இரு இரு.
போடா. போடா என் கொல்லு போடா முன்ன போடா போடா.
போ.
இப்போ என்ன ஆச்சுன்றா?
என் கொல்ல கை வச்சு தப்பு தப்பு தானே.
தப்பு தான், நான் மன்னிப்பு கேட்குறேன். இன்னும் ஒரு நான் அடிச்சிட்டேன், இன்னும் ஒரு பத்து பொறிக்குன்னு போகிறேன். பசிக்குது
அதானே. டேய் போடா டா.
பசிக்குது ரெண்டு
டேய் போடா, நான் காசு போட்டு வாங்கி தரேன். போ போ.
காசு. சரி காசு கொடு, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடு.
ஆயிரம் ரூபாய்
ஆ எனக்கு பத்தாது, நல்லா யானை மாரி நல்லா துணு துணு துண்ணுவேன்.
இப்ப எனக்கு சோறு வேணும்.
நீ துண்டுறதுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணுமா? போடா இது.
அதான் அடிச்சல்ல அடிச்சல்ல.
அச்சா நான் கொடுத்துடணுமா? ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்.
என் செல்
டேய்
என்ன பண்ணுவா நைனா? செல் செல்லு எங்கே ஊந்துச்சு நைனா?
யாரு போட
செல்லு மட்டும் செல்லு மட்டும் எடுத்துன்னு போற.
போட போடான்றேன்.
இரு இரு இரு, செல்லு காண, இரு இரு.
இரு, நான் எடுத்து வந்து தரேன். ஏன் கொல்லு காலை வைக்கா? நீ எப்போ நீ பிடுங்கினே என் கொல்லு காலை வைக்கிற எடுப்போ, நான் எடுத்து வந்து தரேன்.
போ. யாரு மேல கை வச்சுக்கிறது தெரியுமா? கையாடி யாரு?
ஓய்
பிறப்புல பிச்சைக்காரன் நானு. பிச்சைக்காரன் மேலே கை வைப்ப நீ? என் சங்கத்துக்கிட்ட சொன்னா நீ சமாதி ஆயிடுவ. ஆ
யார் அவன் சங்கம்? ஆய் உன் சங்கம் வந்து இதாகிட்டா.
சரி, மணி நேரம் பார்த்துன்னு இருந்தான், ஏதோ வயசானாலும் போனா போட்டு விட்டுருவான்.
ஆ
எப்ப நீ என் மேலேயே கைய வச்சுட்டோன்னா
ஏய் ஐயோ போடா, சாவு அடிச்சிருவான், சாவு அடிச்சிருவான், ம் கொன்றுவான்.
தப்பு விட்டு அண்டர்டேக்கர் வாடா, உள்ள வாடா வாடா.
வா.
ஏய் அண்டர்டேக்கர்
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
அண்டர்டேக்கர் அண்டர்டேக்கர் நானு. செல்லு ஊந்துருச்சு. உனக்கு தேவை, உன் கொல்லியை விட்டு நான் போகிறேன்.
ஏய் போடா வெளியா.
சரி ஒன்றே ஒன்று பரிசு தின்னு, நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. ஆ
ஏய் ஏன் எதுக்கு துண்டுறியா? எனக்கு கோவம் வராதா? மூஞ்சி கீச்சிருவான் இன்னும்.
யாரு பாரு,
ஏய் எங்கே வைக்கிற வாயா? வாயா வைக்கக்கூடாது.
வாயில தானே வைக்கிறேன் நீ. அதை
என் வீட்டு பொண்ணு நீ அம்மா துணிச்சில் எப்படி வர உனக்கு? வாடா.
ஏன்னா காசு எவ்வளோ எவ்வளோ வரும் எவ்வளோ வேணும்?
ஏய் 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 என்னடா காசு?
இது பெருசா பெருசா. கவரிமான் பரம்பரை, தாய் கவரிமான் பரம்பரை.
ஏய் எந்த கவர்மெண்ட் அடிச்சு கொன்னுடுவேன்.
ஒரு முடி வந்தாலும் செத்து இங்கே மண்ணோட மண்ணாகணும் தவிர யாருக்கிட்ட அடி வாங்க மாட்டேன்.
ஏய் அடிச்சு கொன்னுடுவேன் உன்னை, உன்னை கொன்றுவேன்.
எவ்வளோ வேணும்? எவ்வளோ வேணும்?
ஆ எனக்கு அதெல்லாம் எனக்கு காசு நான் அன்றைக்கி தான் வாங்குவேன் காசு, இன்றைக்கி வாங்க மாட்டேன்.
எவ்வளோ வேணும்? எவ்வளோ வேணும்? எவ்வளோ வேணும்?
அன்றைக்கி தான் வாங்குவேன்.
ஆ எவ்வளோ வேணும்?
நான் இப்போல்லாம் வாங்க முடியாது, அன்றைக்கி தான் வாங்குவேன்.
ஐம்பது காசு வேணுமா? ஒரு ரூபா வேணுமா?
யாரு? சரி எப்படி காசா?
ஐம்பது காசு வேணும்
எப்போ காசு காசு செல்லுமா? அப்பா செல்லுமாடா.
செல்லுமா? அப்போ ஆயிரம் ரூபாய் வந்தால் பரவாயில்லையா?
ஏய் ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் அந்த நே அந்த நேரத்துக்கு தான் வாங்க முடியும், இந்த நேரத்துக்கு வாங்க முடியாது.
நீ நீ வந்து முரட்டு காவக்காரனா இருக்கிற, நீ என்ன பண்ணுறன்னு நானும் பார்த்துடுறேன். இங்கே நில்லு.
ஏய் உன் ஆளாயிட்டடா, உன் ஆளாயிட்டடா, உன் ஆளாயிட்டடா, உன் ஆளாயிட்ட.
ஆ
போடா போடா.
இதை மட்டும் எடுத்துன்னு போயிட்டா?
டேய் போடா.
நைனா அது ஐயோ உயிர் போச்சு.
ஓ ஏய்
குடு குடு குத்து நைனா.
ஏய் போடா. என் வீட்டு பொருள் நான் கொடுக்க முடியாது, போடா.
ஐயோ கல்ல இருக்கிறாடா, கல்ல இருக்கிறாடா.
என்ன அராஜகம் பண்றியா?
நான் இன்னொரு நாள் வரேன், நீ இல்லாத டைமில் வரேன், என்ன பண்ணிருன்னு பார்க்குறேன்.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.